அன்பர்களே நண்பர்களே, இன்றைக்கி ஒரு மூலிகையை பற்றி பார்க்கலாங்களா? இந்த மூலிகை பேர் தான் பாவட்டை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் கரெக்டு அடிவாரத்தில் வந்து இந்த மூலிகை செடி இருந்துச்சு. இது எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா இந்த வேலியோரங்களில், அதுக்கப்புறம் மலை அடிவாரங்கள்லாம் இந்த செடியை பார்க்கலாம். சம்மர் டைமில், இந்த வெயில் காலத்தில் தான் இந்த செடியிலேருந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். நல்லா கொத்து கொத்தாக பார்க்குறக்கே வந்து இந்த இட்லி பூ, ரங்கூன் மல்லி மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும் வெள்ளை கலரில். நம்ம பூவை வந்து நல்லா உத்து பார்க்கும்போது தான் அதில் வித்தியாசம் தெரியும். தூரமாக இருந்து பார்க்கும்போது அது இட்லி பூக்கள் மாதிரி தான் தெரியும். இதோட காய்கள் எப்படி கொத்து கொத்தாக இருக்கோ அதே மாதிரி தான் அந்த பூக்களும் இருக்கும். இந்த செடி எப்பயுமே வந்து நல்லா பசுமையாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக சில இடங்கள் வந்து வறட்சியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த செடி மட்டும்தான் நல்லா பசுமையாக இருக்க மாதிரி இருக்குது. இதோட பழங்கள் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்கள் ஏதாவது தேடி பார்த்தேன், எனக்கு எதுவும் கிடைக்கல. எல்லாமே வந்து காய்களாக தான் இருந்துச்சு. சிலது வந்து காஞ்சு போயும் இருந்துச்சு. இது வெளிப்புற பூச்சிக்கு வந்து பயன்படுத்தலாம். இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெலாம் வந்து இதோட இலைகளை வந்து நம்ம அரைச்சி மேலே வந்து பூசிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். உள்ளுக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பற்றி எனக்கு அதிக டீட்டெயில்ஸ் தெரியல. நிறைய பேர் நம்மளோட சேனல் பார்க்குறீங்க, அவங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்து அப்படின்னா கமெண்ட்ஸில் தட்டி விட்டு போங்க. நானும் தெரிஞ்சுப்பேன், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.